பெட்டிகளில் நாற்பத்தைந்து கோடி பேர் பயணித்துள்ளனர். இதன் வாயிலாக ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. இது, அதற்கு முந்தைய ஆண்டில் இதே காலகட்டத்தில் கிடைத்த வருவாயை விட ஆறு சதவீதம் அதிகம். பயணியருக்கான வசதியை ஏற்படுத்தி தருவதிலும், கூடுதல் ரயில்கள் இயக்குவதிலும் தொடர்ந்து கவனம் செலுத்தப்படுகிறது. இது குறித்து தெற்கு ரயில்வேயின் தலைமை வணிக மேலாளர் செந்தில்குமார் அளித்த பேட்டி, இந்திய ரயில்வேயின் மொத்த வருவாயில் சரக்கு பிரிவின் பங்களிப்பு அறுபத்தாறு புள்ளி ஆறு சதவீதம், பயணியர் பிரிவின் பங்களிப்பு இருபத்தேழு புள்ளி நான்கு சதவீதம். ஆனால் தெற்கு ரயில்வேயில் பயணியர் பிரிவு வருமானம் எழுபது சதவீதமாகவும், சரக்கு பிரிவு வருவாய் முப்பது சதவீதமாகவும் இருக்கிறது. தெற்கு ரயில்வேக்கு பயணியர் பிரிவு வருமானம் தான் உயிர் நாடியாக உள்ளது. எனவே பயணியருக்கான வசதியை ஏற்படுத்தி தருவதிலும், கூடுதல் ரயில்கள் இயக்குவதிலும் தொடர்ந்து கவனம் செலுத்தப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் மொத்த பயணியர் எண்ணிக்கை எழுபத்தேழு புள்ளி நான்கு ஒன்று கோடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். முதலிடம். இதில் முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிப்போர் எண்ணிக்கை அறுபத்தாறு புள்ளி ஏழு ஒன்பது கோடியாக இருக்கும் என நம்புகிறோம். கடந்த ஏழு மாதங்களில் மட்டும் நாற்பத்தைந்து கோடி பேர் பயணம் செய்துள்ளனர். இதற்கு முந்தைய ஆண்டில் இதே காலகட்டத்தில் நாற்பத்து நான்கு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி பேர் பயணம் செய்துள்ளனர். அனைத்து விரைவு ரயில்களிலும் தலா நான்கு முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இணைக்க இலக்கு நிர்ணயித்துள்ளோம். இதுவரை இருநூற்று அறுபத்தொன்று முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கூடுதலாக இணைத்துள்ளோம். பயணியர் தேவைக்கு ஏற்ப சிறப்பு ரயில்கள், கூடுதல் பெட்டிகள் இணைப்புகளில் தொடர்ந்து கவனம் செலுத்தப்படுகிறது. நாட்டிலேயே தாமதமின்றி ரயில்கள் இயக்குவதில் தெற்கு ரயில்வே முதலிடத்தில் உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். விரைவில் அம்ரித் பாரத் ரயில். தமிழகத்தில் புதிதாக அம்ரித் பாரத் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. இதற்கான வழித்தடம் தேர்வு நடந்து வருகிறது. சென்னை வேளச்சேரி பரங்கிமலை மேம்பால ரயில் இணைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு, இறுதிக்கட்ட சோதனை நடந்து வருகிறது. வரும் ஜனவரி மாதத்துக்குள் பயன்பாட்டிற்கு வரும். புறநகர் மின்சார ரயில் சேவையில் பெரிய மாற்றம் ஏற்படும். சென்னை பரங்கிமலையில் மாநகர பஸ், மின்சார ரயில், மெட்ரோ ரயில், மேம்பால ரயில் வசதிகள் இடம்பெற உள்ளன. சென்ட்ரல், எழும்பூருக்கு அடுத்து பொது போக்குவரத்து இணைப்பு வசதிகளுடன் அந்த பகுதி மாறி வருகிறது. பயணியர் வருகைக்கு ஏற்ப வரும் ஆண்டுகளில் விரைவு ரயில்களுக்கும் பரங்கிமலையில் நிறுத்தம் வழங்கும் வாய்ப்பு உருவாகும்.